ஆர் கே நகர் சூர்யா அவர்கள்.
எழுச்சியும் புரட்சியுமாக தேர்தல் கள பணியாற்றி கொண்டிருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கத்தை கூறிக்கொண்டு, இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு எதற்காக வாக்கு செலுத்த வேண்டும் என்று ஈரோடு மக்கள் ஒருமுறை நான் கூறும் கருத்தை கேட்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். திமுக வென்றால் என்ன? மறுபடியும் என்ன ஆட்சியை பிடிக்க போது? ஆல்ரெடி ஆட்சியில் இருக்கிற திமுக இந்த ஒரே ஒரு சட்டமன்ற வேட்பாளரை வெற்றி பெற செய்து என்ன இருக்கிறது? மேலும் தன் அதிகாரத்தை தக்க வைப்பதற்காக இந்த தேர்தலில் அவர்கள் அற்ப பணத்தை கொடுத்து வாக்கு கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு இந்த இடைத்தேர்தல் அப்படிப்பட்ட இடைத்தேர்தலா? வெறும் வெற்றிக்கானது மட்டுமா? பல பல ஆண்டுகளாக தமிழ் தேசிய கொள்கையை ஏந்தி வெற்றி பெற வேண்டும் என்று உழைத்துக் கொண்டு கொண்டிருக்கிற நாம் தமிழர் கட்சிக்கு ஓர் பெரிய வாய்ப்பு. திமுக வெல்வதில் எந்த பயனும் இல்லை. ஆனால் நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறுவது என்பது வரலாற்றில் நாம் தமிழர் கட்சியின் வெற்றி இந்த ஈரோடு தொகுதியில் தொடங்கியது. அதில் இந்த ஈரோட்டு மங்க மக்களின் பங்கு இருந்தது என்பது நீங்கள் பெருமை கொள்வதற்காக நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்த வேண்டும். சிந்திச்சு பாருங்க, திமுகவுக்கு வாக்கு செலுத்துவதில் என்ன இருக்குது? ஒரு பயனுமே இல்ல. ஐம்பது ஆண்டு கால திமுக, அண்ணன் வேற வெங்காயத்தை போட்டு சட்னி அரைச்சிட்டாரு, அதனால அதை பத்தி நம்ம பேசுறதுக்கே டாபிக் உள்ளே போகல. ஆனா இந்த ஐம்பது ஆண்டு கால திமுக என்ன என்ன மாதிரியான அரசியல் செய்து கொண்டிருக்கிறது? எங்கு பார்த்தாலும் ஊழல், லஞ்சம். இந்த இடைத்தேர்தலில் நம் கட்சிக்காக இந்த தொகுதியில் வேலை செய்ய வரும் நபர்களை கூட நசுக்கிற அளவுக்கு இந்த திமுகவின் அராஜக போக்கு இருக்கிறது என்பதை புரிஞ்சு கொள்ள வேண்டும். எங்கேயும் மீட்டிங் போட விடாம பிரச்சாரத்துக்கு போற இடத்துல திருட்டு பையன் நாலு பேர் மூத்திர சந்துக்குள்ள இருந்து வரா மாதிரியே வரான். நம்ம கொடியோட பசங்க போறத பார்த்தா ஆறு பேர் அப்படியே அப்படியே அலேக்கா எனக்கு எதுக்கும் அப்பா உனக்கு வேற கடையில பொருள் ஜாமான் வாங்கி தரம்பான்ற மாதிரி தப்பிச்சு ஓடுறான். அப்போ இவர்கள் இருட்டில் வந்து பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்குவார்கள், நாளை இருட்டில் வந்து இந்த நாட்டையை திருடி செல்வார்கள். தயவு செய்து திராவிட திருட்டு கும்பலுக்கு வாக்கு செலுத்தாதீங்கள். மாற்றத்தை உருவாக்க வழிதாங்கி நிற்கும் இந்த ஒளி வாங்கி சின்னத்தில், மைக் சின்னத்தில் வாக்கு செலுத்துங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்ததாக சேலம் பாண்டியராஜன் அவர்கள்.